இவர் கூட வந்து பல வருஷமாக கூட வேலை செஞ்சுட்டு வர்றதால அவர் வந்து ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்காரு ட்ரேடிங் பண்ணுறதால நாங்கள் வந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ் லவ் மேரேஜ் தான் பண்ணோம் நாங்கள் ரெண்டு பேருமே அதனால் வந்து எங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் கிடையாது ஃபேமிலி சப்போர்ட் இல்லாததால் நாங்கள் தனியாக தான் வந்து சர்வை பண்ணி வந்துட்டுருக்கோம் இது அவங்க ஒரு ரீசனாக வச்சு எங்ககிட்ட வந்து நாங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுறோம் ட்ரேட் பண்ணுறதால நீ வந்து லோன் எடுத்தோ இல்லை வேறு எங்கேயாவது கடன் வாங்கியோ இல்லை ப்ராப்பர்ட்டி எதாவது மாட்டேஜ் பண்ணியோ எங்களுக்கு காசு கொடு நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் தரோம் அப்படின்ற வந்து சொன்னாங்க ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து என் வீட்டுக்காரர் வந்து எங்கிட்ட சொன்னப்போ நாங்கள் வந்து ரெஃப்யூஸ் பண்ணோம் வேணா நம்ம வந்து ரெண்டாவது பாப்பா வர போகிறாங்க அதனால நமக்கு வேணா நம்ம வந்து ஹோம் லோன் போட்டு வீடு வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தோம் எப்போ நாங்கள் ஹோம் லோன் போட்டு வீடு வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னோமோ அதுலேருந்து அவங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங்காகவே வந்து எங்களை வந்து டார்ச்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க அதுக்கப்புறம் அவங்க வந்து சொன்னாங்க உங்களால் வெளியே அரேஞ்ச் பண்ண முடியல நாங்கள் சொன்னதுக்கு அவங்க வந்து சொன்னாங்க நீ வந்து கஷ்டப்பட வேணாம் ஸ்ரீதர்னு ஒரு ஏஜென்ட் வந்து எங்ககிட்ட இருக்காங்க அவங்க கிட்ட வந்து சொன்னால் அவங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ நான் சொல்கிற அமௌண்ட்டை எடுத்து தருவாங்க நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணனா நான் வந்து உனக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் தருவேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க சொன்னதின் பேரில் வந்து கம்பெனிலேயே வந்து என் வீட்டுக்கார்கிட்ட வந்து பேன் அண்ட் ஆதார் ரெண்டுமே வந்து அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டு அந்த ஸ்ரீதர் என்ற ஏஜெண்ட் வந்து அன்னைக்கு நைட்டே வந்து கால் வருது ஒன் ஓ கிளாக் ஒரு வீட்டுக்கு வராரு கால் வருது இந்த மாதிரி வந்து விக்னேஷ் வந்து சொன்னார் உங்களுக்கு எடுத்து தர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கோம் நீங்களும் வந்து நிறைய பயன் அடைவீங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து இது வரைக்கும் பேசியிருக்காங்க ஃபோன் மூலமாக வந்து பேசியிருக்காங்க வீட்டுக்கே வந்து பேசியிருக்காங்க சிந்தியா விக்னேஷ் சங்கீதா வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி வந்து இவங்களாம் லாபம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதால் தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹோம் லோன் எடுக்காமல் அவங்க சொன்னதின் பேரில் அவங்களுக்கு லோன் எடுத்து கொடுத்து இன்றைக்கி வந்து அறுபத்தி லட்சம் அறுபத்தி ரெண்டு லட்சம் ஸ்ரீதர் மூலமாக நாங்கள் லோன் எடுத்து அவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு காலையே எங்களுக்கு ஃபோன் வந்துடும் ஈவினிங் வந்து அவங்க வந்து கம்பெனியில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செய்கிறப்போ டிரான்சாக்ஷன் பண்ணிப்பாங்க கிட்டத்தட்ட பதினோரு பேங்க்கில் வந்து லோன் எடுத்திருக்கோம் அந்த லோன் வந்து திருப்பி கட் அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு நாங்கள் வந்து காசு கேட்டோம் ஃபஸ்ட்டு கேட்டப்போ அவங்க வந்து இல்லை அப்படி நாங்கள் காசு வாங்கினதும் காசு அறுபத்தி ரெண்டு லட்சம் அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டதும் நாங்கள் இஎம்ஐ காசு கட்டலையே நீங்கள் ஏன் கட்டலை நீங்கள் தானே கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்க தர முடியாது உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னாங்க நான் வந்து என்னுடைய சரடு வீட்டில் இருந்த ஜுவல்ஸ் அதெல்லாமே வந்து வித்து வித்து வந்து கொஞ்சம் வந்து இஎம்ஐ கட்டினேன் சரிங்களா அதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து கட்ட முடியல எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க கட்ட முடியாத காரணத்தினால நான் அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டேன் சரி ஓகே பேங்க் சைட்லேருந்து என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன் அடுத்து பேங்க்லேருந்து வீட்டுக்கு வர ஆரம்பித்து எவ்வளோ அசிங்கமாக பேச முடியுமோ அவமானப்படுத்த முடியுமோ எல்லாமே நடந்தது இதை எடுத்துகிட்டு போயிட்டு விக்கிக்கிட்டே வந்து என் வீட்டுக்கார் சொன்னார் பேங்க்லேருந்து ரொம்ப ப்ராப்ளம் பார்த்து பண்ணுறாங்க இருக்கீங்க நான் நீங்கள் ஏதாவது வந்து அமௌண்ட் போட்டு விட்டுருங்க இல்லைன்னா என்னுடைய லோன் அப்படியே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருங்க அவங்க சொன்னதே இதுதான் உங்களுக்கு வேணாம் எங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு தோன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து சொல்லுங்கள் உங்களுக்கு வந்து அந்த லோன் அப்படியே நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றோம் ஜிஎஸ்டி ஃபோர்க்லோஷோடு சேர்த்து க்ளோஸ் பண்ணி தந்துடுறோன்னு அவங்க தான் சொன்னாங்க அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு என் வீட்டுக்காரர் நம்பி லோன் எடுத்து கொடுத்தது அதுக்கப்புறம் அவர் அங்கே நீ லோன்லாம் கட்ட முடியாத என்னால் நீவும் பொண்டாட்டி வேணால் தூக்க மாட்டேன்னு சாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எப்போது ஜேனில் இருந்தே சொல்லியிருக்காரு ஆனால் என் வீட்டுக்கார் வந்து அதை வந்து என்கிட்ட சொல்லலை நான் வந்து ஏதாவது மனசு கஷ்டப்படப்படுறோன்னு அவர் சொல்லலை இந்த பிரச்சனை இப்படியே சார்ட் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் சிசிபி டிசிபிக்கு போச்சு போன பிறகு அவங்க வந்து கொஞ்ச நாள் வந்து விசாரணை போச்சு ஒரு மூணு டிஎஸ்பி மாறினாங்க மூணு டிஎஸ்பியும் ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டு விசாரிச்சு விசாரித்து கடைசியில் எங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்களோ க்ளோஷியர் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க க்ளோஸ் சிவில் வழக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறமா வந்து திருப்பியும் அவர் போய் கேட்டிருக்காரு ஏப்ரல் பத்தாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் அவர் போய் பேசியிருக்காரு நான் உன்னை கடைசியாக கேட்குறேன்ன நீ கேட்டதன் பேரில் தான் நான் கொடுத்தேன் தயவு செஞ்சு கொடுத்துருங்கன்னா அப்போ அவர் சொல்லியிருக்காரு நீயும் கொண்டாடியே தூக்கு மட்டும்னு சாவுங்க செத்திங்கன்னா நான் வந்து உங்கள் காசை வந்து அடைச்சி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இவர் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நைட்டு வந்து சொன்னார் என்கிட்ட இந்த மாதிரி சொன்னாங்க விக்கி சிந்தியாவும் இந்த மாதிரி சொன்னாங்க நான் நம்ம என்ன பண்ணுறது நம்ம அவ்வளோதான் கலங்காரம் நைட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லி அளவே என்னால் வந்து அதை ஏற்றுக்க முடியல ஒரு ரெண்டு நாள் வந்து எனக்கு கஷ்டமாக இருந்தது மூணாவது நாள் சரி ஓகே நம்ம வந்து இதுக்கு மேலே இருக்கக்கூடாது நம்ம செத்து போனோம் அவங்க தரேன்னு சொல்லிவிட்டாங்க இல்லைங்களா அப்புறம் அம்மா தான் வந்து என்னை காப்பாற்றி திருவள்ளூர் ஜிஹெச்சில் எடுத்துன்னு போயிட்டு அட்மிட் பண்ணி காப்பாற்றிட்டாங்கன்னு அட்மிட் பண்ணி காப்பாற்றினதும் ட நீதிபதி வந்தார் வந்து டயிங் டிக்ளரேஷன் எடுத்தார் அவர் ஒரு நாலு மணி நேரம் டையிங் டிக்ளரேஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சிஎஸ்ஆர் பதிச்சாங்க பிஃபை மணாநகர் போலீஸ் ஸ்டேஷன்ல சிஎஸ்ஆர் பதிச்சாங்க அந்த சிஎஸ்ஆரையுமே வந்து கடைசியில் வந்து இந்த சிவில் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிசிபியில் க்ளோஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா அதையுமே வந்து இந்த டைங் டிக்ளரேஷன் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க இதில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஆனால் நான் மனவேதனை அடைஞ்சு என் குழந்தைக்கு ஒரு பால் கூட வாங்கி ஊற்ற முடியாத நிலமையில தான் நான் வந்து அந்த முடிவையே எடுத்தேன் இல்லைன்னா நான் அவ்வளோ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி அழக ரெண்டு குழந்தைய பேத்து நல்லா வளர்க்கணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்து யார் மூஞ்சியுமே வேணாம் யார் மூஞ்சுமே நம்ம பார்க்கக்கூடாது யாருமே வேணாம்னு சொல்லிட்டு துணிஞ்சு தான் நான் அந்த முடிவு எடுத்தேன் எனது கட்சிக்காரர்